Sports news, India versus South Africa third T20 வந்து நடக்க போகுது. ஆல்ரெடி நடந்த ரெண்டில் ஆளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து கப் அடிப்பாங்க. Let's see. And அப்படியே வந்தோம்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி நியூஸ் ஃபார் யாருக்குன்னா வந்து ஆப்கானிஸ்தான் டீமுக்கு. அவங்க பங்களாதேஷை வந்து ஒன் டே டோர்னமெண்ட்டில் 3 இதில் நடந்ததில் 2-1 ஜெயிச்சு நேற்று வந்து கப் அடிச்சிட்டாங்க. Really happy for Afghanistan. ஏன்னா அந்த கண்ட்ரிக்கு வந்து ஒரு பேட் நேம் வந்து இருக்குது, எப்போ பார்த்தாலும் டெரரிஸ்ட்டு, தாலிபான்ஸ் அது இதுன்னு. பட் இந்த மாதிரி sports தான் வந்து ஒரு நாட்டையே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், எல்லாரையும் ஒற்றுமையாக்கும். அண்டு கல்வி இந்த இதுலேயும் வந்து அவங்க நல்லா ஷார்ப்பாக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வெற்றிகள் வந்து ஆப்கானிஸ்தானை மேலே மேலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நம்ம வாழ்த்துறோம், நம்புகிறோம். அண்ட் அதுக்கடுத்து வந்து ஷமி, முகமது ஷமி வந்து கடைசியாக வேர்ல்டு கப்பில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அவர் இப்போ மறுபடியும் அவர் இன்ஜூர் ஆகியிருந்தார் காலில் ஏதோ இது, இப்போ மறுபடியும் விளாட வர்றாரு. பட் விளாட வர்றதுக்கு முன்னாடி வந்து இந்தியன் cricket கமிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல ரஞ்சி ஆடிட்டு போங்க அப்படின்னு சொன்னனால வெஸ்ட் பெங்காலுக்காக அவர் ஆடுறாரு. யாருக்கு அகேன்ஸ்டானா மத்திய பிரதேசுக்கு அகேன்ஸ்டாக அவர் ஆடிட்டு வர போகிறாரு. ஷமி வந்தாருன்னா அது வந்து இந்தியன் cricket டுக்கு வந்து ஐ மீன் ஈவன் டெஸ்ட் இந்த ஆஸ்திரேலியா கூட விளையாட போகிறோம்ல, அந்த இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அதுக்குள்ளே வராரா என்னன்னு நம்ம பார்ப்போம். இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து அந்த டோர்னமெண்ட் இது வந்து பாகிஸ்தானில் நடத்தலான்னு வச்சுருக்கிறாங்க. பட் பாகிஸ்தானில் மேட்ச் நடந்தால் எங்களால் வர முடியாதுன்னு இந்தியன் cricket டீம் வந்து சொல்லியாச்சு. பட் ஆனால் இந்தியன் cricket டீம் சொன்னாங்க, நீங்கள் வேறு ஏதாவது கண்ட்ரியில் நடத்துங்க, நாங்கள் வரோன்னு சொல்கிறோம். பட் உடனே பாகிஸ்தான் அந்த பிசிசி பாகிஸ்தான் cricket போர்டு அவங்க என்ன பிசிபி என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வேறு கண்ட்ரிலலாம் போய் நடத்துறதா இருந்தால் நாங்கள் விளையாட வர மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் டீம் சொல்கிறாங்க. சரி பார்ப்போம், கடைசியாக ஒரு சொல்யூஷனுக்கு வந்து எல்லா டீமும் 8 அணிகளும் பங்கேற்கிற மாதிரி இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். Now coming to hockey, Indian national senior championship வந்து இப்போ நடந்துட்டுருக்க ஹாக்கிக்கு. ஏற்கனவே பார்த்தா நம்மளுடைய தமிழ்நாடு அணி வந்து ஆந்திராவை 7-0ன்னு தோக்கடிச்சிருந்தாங்க ரவுண்ட்ஸில். இப்போ I think semi final Tamil Nadu வந்து உத்தரப்பிரதேசுக்கு அகேன்ஸ்டாக விளாட்றாங்க. ஆல் the best to நம் தமிழ்நாட்டுடைய டீமுக்கு ஹாக்கி. WTA women's tennis association அவங்களுடைய ரேங்கிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்பர் 1 இடத்த Aryna Sabalenka, அதாவது பெலாரஸ் பிளேயர் வந்து ரீச் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவங்க WTA இப்போ சமீபத்தில் நடந்தது கூட செமிஃபைனலில் தோற்று போனாங்க. Still she is retaining or holding her first position, first place.